Welcome back to Sai Sivam Stitching. இந்த வீடியோவில் no piping, no hemming, no double stitch நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பட்டு சாரிக்கெல்லாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா நிறைய பேர் அதை எம்மிங் பண்ணி தரதான் சொல்லுவாங்க. எம்மிங் பண்ண உங்களுக்கு டைம் அதிகமாகும். எம்மிங் பண்ணுற அளவுக்கே மிஷினில் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். டைமும் ரொம்ப சேவ் ஆகும். அது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறத பார்த்தாலே தெரியும், நம்ம ஜாயின் பண்ண கிராஸ் பீஸோட எக்ஸ்ட்ரா பீசஸும் வெளியில் தெரியாது, ஷோல்டர் ஜாயின் பண்ணுற எக்ஸ்ட்ரா பீசஸும் வெளியில் தெரியாது, மெயின் மெட்டீரியலில் ஸ்டிச்சும் தெரியாது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பார்த்தா தான் உங்களால் ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போ இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங்கும் மெயின் மெட்டீரியலையும் இப்போ நான் எப்படி எடுத்திருக்கேனோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்லைனுக்கு எப்போவும் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கிராஸ் பீஸ் கட் பண்ணி அதை ஜாயின் பண்ணி ஒரு சைடு மட்டும் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்குக்கு கிராஸ் பீஸ் வந்து கொஞ்சம் டார்க் கலரில் எடுத்திருக்கேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு அப்போ தான் தெளிவாக தெரியும். சேம் கலரில் கொடுத்தேன்னா உங்களுக்கு அந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறது தெரியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டார்க் ஷேடில் கொடுத்துருக்கேன். நீங்கள் சேம் கலர்லேயே வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லைனிங் வந்து அடியில் இருக்குது, மேலே வந்து மெயின் மெட்டீரியல் வச்சுருக்கேன். இப்போ நான் எப்படி வச்சு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறேனோ அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே வச்சிருக்க மெயின் மெட்டீரியல் வந்து நல்ல பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். அதில் தான் இப்போ நான் கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறேன். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு கிராஸ் கட் போட்டுக்கோங்க. லைனிங் மெட்டீரியல், அதாவது கிராஸ் பீஸில் ஸ்டிச் வர மாதிரி ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதை எப்படி தனித்தனியாக பிரிச்சிருக்கேனோ அதே மாதிரி பிரிச்சுக்கோங்க. அதாவது லைனிங் மெட்டீரியலும் மெயின் மெட்டீரியலையும் தனித்தனியாக பிரிச்சிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி பிரித்து எடுத்துட்டு நம்ம ஜாயின் பண்ண கிராஸ் பீஸ் வந்து லைனிங் மெட்டீரியலில் வர்ற மாதிரி வச்சு மேலே ஸ்டிச் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் ரவுண்ட் நெக் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற ஷேப் வரணும்னா அந்த ரவுண்ட் வந்து கரெக்டாக இப்போ நான் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுனால எம்மிங் பண்ணுற அளவுக்கு அழகாக இருக்கும். நெக் லைன் வந்து பர்ஃபெக்டாக தெரியும். நீங்கள் எம்மிங் பண்ணுற அளவுக்கு பர்ஃபெக்டாக உங்களால் மிஷின்லேயே ஸ்டிச் பண்ண முடியும். உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும்.
நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது சாரி ப்ளவுஸ்லாம் எம்மிங் பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன மெயின்னா ஸ்டார்டிங்லேயே நெக்லைனை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நீங்கள் இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஸ்டிச் போடுறேன் இல்லையா, லைனிங்கை வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு டாட் ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ பேக் சைடும் சேம் தான், லைனிங் மெட்டீரியல் கீழே வச்சு மெயின் மெட்டீரியலோட நல்ல பக்கத்தில் கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூணு மெட்டீரியல் வந்து ஒன்றா சேருது, லைனிங் மெட்டீரியல், மெயின் மெட்டீரியல், அதுக்கு மேலே கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறேன். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு கிராஸ் கட் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் எப்படி நம்ம அந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணதில் படிமான தையல் போட்டோமோ அதே போல் தான் இப்போ பேக் சைட்லேயும் நீங்கள் படிமான தையல் போட்டுக்கணும். கொஞ்சம் பொறுமையாகவே ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ தான் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். ஃப்ரண்ட் சைடில் பிரித்து எடுத்த மாதிரியே பேக் சைட்லேயும் லைனிங் மெட்டீரியல் தனியாக, மெயின் மெட்டீரியல் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு நம்ம ஜாயின் பண்ண கிராஸ் பீஸ் வந்து லைனிங் மெட்டீரியல் வர்ற மாதிரி வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண கிராஸ் பீஸ்லேயும் சுருக்கம் இல்லாமல் நீங்கள் அந்த பீஸை வச்சு ஜாயின் பண்ணணும். அதே போல் லைனிங்லேயும் சுருக்கம் இல்லாமல் கிராஸ் பீஸை லைனிங்கில் வச்சு ஜாயின் பண்ணணும். இதில் ஜாயின் பண்ணும்போது சுருக்கம் இல்லாமல் பொறுமையாக ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் கழுத்து வந்து சுருக்கம் இல்லாமல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதே போல் எம்மிங் பண்ணால் எந்த அளவுக்கு உங்களுக்கு அழகாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறதுலேயும் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஸ்டிச் பண்ணுங்கள். அதிக ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா எம்மிங் பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். நார்மலாகவே பட்டு சேலை ப்ளவுஸுக்கு இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தா தெரியும், உள்பக்கமும் எந்த எக்ஸ்ட்ரா பீஸும் வெளியில் தெரியாது, வெளிப்பக்கமும் ஸ்டிச்சும் நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டிச் வந்து வெளியில் தெரியாது. எம்மிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே போல் தான் நெக் லைன் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே டிசைன் நெக் ஸ்டிச் பண்ணுறதுனா எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரண்ட் சைடில் எப்படி நெக் லைனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லைனிங்கை வச்சு ஜாயின் பண்ணி டாட் ஸ்டிச் பண்ணமோ அதே போல் தான் பேக் சைட்லையும் நெக் லைனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ நான் எப்படி துணியை திருப்பி எடுக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் திருப்பி எடுத்துக்கோங்க. இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கீங்களோ அந்த அளவுலேயே லைனிங்கையும் மெயின் மெட்டீரியலையும் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்தீங்கன்னா அந்த மடித்து தைக்கிற அளவுக்கு உள்ள பீஸ் வந்து உள்பக்கம் போயிடும். நீங்கள் போட்ட ஸ்டிச்சும் வெளியில் தெரியாது.
இப்போ நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதே அளவுக்கு கம்ப்ளீட்டாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நெக் லைன்லேயும் ஸ்டிச் இருக்காது. கீழே இடுப்பு பகுதி மடித்து தைப்போம் இல்லையா, அந்த இடத்துலையும் ஸ்டிச் இருக்காது. இந்த மாதிரி ரெண்டு சைடுமே ஸ்டிச் இல்லாத அளவுக்கு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் நம்ம ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி டாட் பிடிச்சாச்சு. ஆனால் பேக் சைடில் வந்து ஆம்கோல் லைனில் நம்ம ஜாயின் பண்ணவே இல்லை. இப்போ நான் எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது மெயின் மெட்டீரியலும் மெயின் மெட்டீரியலும் ஒன்றா வர மாதிரி பிடிச்சிக்கணும். அப்படியே ரிவர்ஸில் பேக் சைடில் லைனிங்கை எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் வீடியோவில் எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி எடுங்க. பேக் சைடில் இருக்க நெக் லைனும் ஃப்ரண்ட் சைடில் இருக்க நெக் லைனும் ஒரே இடத்துல இருக்க மாதிரி வச்சு தான் நீங்கள் இந்த மாதிரி லைனிங்கை ஆப்போசிட் சைடு கொண்டு வரணும். ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குது. அதாவது பேக் சைடு நெக்கும் ஃப்ரண்ட் சைடு நெக்கும் ஒரே இடத்துல இருக்குது. லைனிங் இப்போ எப்படி திருப்பி லைனிங் சைடு எடுத்துகிட்டு வரேனோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. வைக்கும் போதே நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. மெயின் மெட்டீரியலும் மெயின் மெட்டீரியலும் ஒன்றா இருக்கணும். லைனிங் மெட்டீரியலை திருப்பி எடுத்துகிட்டு போகணும். ரிவர்ஸில் திருப்பி தனியாக பிரித்து எடுத்துகிட்டு போய் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் அதை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சிங்கன்னா நம்ம ஜாயின் பண்ண எக்ஸ்ட்ரா பீசஸ் வந்து உள்ளே இருக்கும், வெளி சைடில் தெரியாது. இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக உங்களாலையும் ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோவில் நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலையும் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ front side back side join பண்ணுற ஷோல்டர் பீஸும் வெளியில் தெரியாது. நம்ம லைனிங் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதோட எக்ஸ்ட்ரா பீசஸும் வெளியில் தெரியாது. வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சும் வெளியில் தெரியாது. இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக பக்காவாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இதே போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ரொம்பவே ஈஸியாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு தான் பேக் சைடில் இந்த லைனிங்கும் மெயின் மெட்டீரியலும் ஆம்கோல் லைனில் ஜாயின் பண்ணணும். இனிமேல் நார்மலாக எப்படி நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோமோ அதே போல் ஜாயின் பண்ணி உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் நெக் லைனை இதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். எம்மிங் பண்ணுற அளவுக்கு அழகாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் என்னோட வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் யாராவது ஸ்டிச் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணாதான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.